பூவில் இருக்கும் சிறு மலருக்கே காதலை படைத்த இறைவன் எப்பேற்பட்ட கவிஞனாக இருக்க வேண்டும். மங்கையின் கூந்தலில் தவழும் சிறு மலருக்கே காதல் இருக்கும் போது அதை சூடி நிற்கும் பாவையின் கடைக்கண் பார்வைக்காக காத்திருக்கும் என்னை போன்ற நாடகக்காரர்களுக்கும் காதல் இருப்பதில் வியப்பேதும் இல்லை. ஆனால் எந்தன் காதல் வல்லிய பார்வையில் ஈர்த்து மெல்லிய புன்னகை வீசி இடையில் என்னை சொருக நினைக்கும் அந்த மங்கையின் மீது அல்ல. அந்த மங்கையை வல்லினமாய் மெல்லினமாய் இடையினமாய் வார்த்தைகள் கோர்த்து வர்ணிக்க உதவிய அன்னை தமிழ் மீது கொண்டோம் என் தன் காதலை என்று அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கங்கள். இன்று நாங்கள் நிகழ்த்தப் போகும் நாடகம் திருவிளையாடல். அதன் கதை சுருக்கம். பாண்டிய மன்னனுக்கு ஒரு ஐயம் எழுகிறது. அது என்னவென்றால், பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே நறுமணம் இருக்கிறதா அல்லது இல்லையா என்பதுதான். இதை தீர்க்க இறைவனாரே வந்து கருமையின் உதவியுடன் அதை தீர்த்து வைக்கிறார். இந்த காட்சியுடன் கூடிய நாடகம் உங்கள் முன்பாக அரங்கேறுகிறது. இதோ.
புலமை கற்றோருக்கு ஒரு நற்செய்தி. மன்னர் செண்பக பாண்டியனுக்கு ஒரு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. பெண்களின் கூந்தலில் இயற்கை மணம் உண்டா இல்லையா என்று அவர் சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்கு புலவருக்கு 1000 பொற்காசாக அன்பளிப்பாக
தண்டாரா, பரிசு தொகை எவ்வளவு?
1000 பொற்காசுகள்.
1000மா? இது வரைக்கும் யாராவது பார்த்திருக்கீங்களா? இதை நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? சொக்கா, 1000 பொண்ணாச்சே, 1000 பொண்ணாச்சே. இந்த நேரம் பார்த்து எனக்கு பாட்டெழுத வரல, பாட்டெழுத வரல. பேசிட்டுங்க.
ஐயா புலவரே, அழைத்தது நான் தான்.
போயா. யார் அது? யாருங்க நீங்க? எதுக்கு கலைச்சிங்க?
சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழிலே செந்தமிழ் கவிபாடும் கவிஞன் நான்.
ஓ, நம்ம ஜாதியா? தண்டோரா போட்டதை நீங்களும் கேட்டாச்சா? என் வயிற்றுல அடிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க அப்போ. ஓ, நீங்க வசதியுள்ள புலவர் போல தெரிகிறதே.
ஏன் நீர் என்ன?
விட்டனே அனல் மூச்சு, அதுல இருந்தே தெரிய வேணாமாங்க என் நிலைமை. வேகுதுங்க உள்ள.
அதனால்தான் ஆண்டவனிடம் புலம்பிக் கொண்டிருந்தீரோ?
ஆமா ஆமா, மனுஷங்கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஆண்டவன் கிட்ட தான் அழுது புலம்புறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
நீர் புலம்பியது காதுகளில் விழுந்தது.
நான் நீங்க ஒளிந்திருந்து ஒட்டு கேட்டிருப்பீங்க.
ஒளிந்திருந்து ஒட்டு கேட்கும் பழக்கம் எனக்கில்லை அப்பா. நான் உன் எதிரிலேயே இருந்தேன்.
ஓ, நான் கண்ணை மூடி சாமி கும்பிட்டு இருக்கிறப்ப என் முன்னாடி வந்து நின்றுருப்பீங்க, நான் கவனிச்சிருக்க மாட்டேன்.
அதுவும் உண்மை. கண்மூடித்தனமாக இருப்பவர்களுக்கு நான் ஒருபோதும் காட்சியளிப்பதில்லை.
என்னங்க பெரிய கடவுள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
அதுவும் உண்மை. கடவுள் உன்னிலும் இருக்கிறார், என்னிலும் இருக்கிறார்.
விட்டா நான் தாண்டா கடவுள், விழுந்து கும்பிடுன்னு சொல்லுவீங்க போலயே.
அதுவும் உண்மை. நான் முற்றும் கடந்தவன்.
சாப்பிட்டாச்சா?
<laughs>
ஏப்பமா நேரத்துக்கு சாப்பிடுற ஒரு போல் தெரிகிறது, அதான் நின்று நிதானமா பேசிட்டு இருக்கீங்க. இன்னுமே இங்க இன்னுமே தான் ஏற்பாடு வாரேன்.
நில், வா இங்கே. பாண்டியனின் சந்தேகத்தை தீர்க்கும் பாடல் மட்டும் உனக்கு கிடைத்தால் பரிசத்தனையும் உனக்கு கிடைக்கும் அல்லவா?
அந்த பாட்டு மாத்திரம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அடுத்த சனம் என் கையில 1000 பொண்ணு.
கவலைப்படாதே, அந்த பாடலை நான் உனக்கு தருகிறேன்.
பாட்டை நீங்க தரீங்களா? வேண்டியதான். உங்க பாட்டை எடுத்துட்டு போய் என் பாட்டுன்னு சொல்லிக்கிறவா? இந்தாங்க, ஏற்கனவே 2 பாட்டு எழுதினேன், அதையே கண்ணாப்பின்னான்னு பேசிட்டு இருக்காங்க.
பரவாயில்லை.
திருடலாங்கிறியா?
இல்லை, பரவாயில்லை. இந்த பரிசு எனக்கு வேண்டாம், நீயே வாங்கிக்கொள்.
பரிசு உங்களுக்கு வேணாமா? சத்தியமா?
சத்தியமாக, நிச்சயமாக, உண்மையாகத்தான்.
நிச்சயமாக, உண்மையாவா? இந்த இப்ப ரொம்ப பேர் பணம் வேண்டாங்கிறவங்கள பார்த்திருக்கேன்ல நான். இப்ப பரிசு மேல பற்று இல்லாம தான் உடம்புல எத்தனை கிடக்கா?
நடிக்க நாடகத்தையே நடத்துபவன் நடிக்க முடியுமா? உண்மையிலேயே அந்த பரிசுகளின் மீது எனக்கு பற்றில்லை.
நடிக்காதயா.
நாடகத்தையே நடத்துபவன் நடிக்க முடியுமாப்பா?
முடியுமாப்பா? என்னது என்னது என்னது?
அந்த பொருளின் மீது எனக்கு பற்றில்லை, நீயே வாங்கிக் கொள் என்றேன்.
புதுசா பாட்டு எழுதுறேன்னு நினைக்கிறேன். அதான் நேரடியா எடுத்துட்டு போனா என்ன பண்ணுவாங்களோ எப்படி உதைப்பாங்களோன்னு என்ன தள்ளுறல நீ.
உனக்கு சந்தேகம் இருந்தால் என்னை பரீட்சித்து பாரேன், உனக்கு திறமை இருந்தால்.
இந்தாங்க, நான் ஆளுதான் பார்க்க சுமாரா இருப்பேன், அதுக்குன்னு என் புலமையை பத்தி உங்களுக்கு தெரியாது. தயாரா இருங்க.
பார்க்கலாம். கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியும், நான் கேட்கிறேன்.
கேள்விகளை நீ சரி கேளும் கேளும்.
சற்று பொறும். பிரிக்க முடியாது என்னவோ, பிரிக்க கூடாதது, சேர்ந்தே இருப்பது,
தமிழும் சுவையும், எதுகையும் மோனையும், வறுமையும் புலமையும்,
சேராதிருப்பது, சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது, பார்க்க கூடாதது, பார்த்து ரசிப்பது, கலையில் சிறந்தது, நாடகம் என்பது, பாட்டுக்கு, வீணைக்கு, சொல்லுக்கு, அழகுக்கு, ஆசைக்கு, அறிவுக்கு, ஐயோ ஆள விடு, எனக்கு தெரிந்தது அவ்வளவுதான்.
அறிவும் பணமும், பெண்ணிடம் ரகசியம், உண்மையின் தத்துவம், பசியும் பஞ்சமும், கலையும் அழகும், இயலிசை நாடகம், நடிப்பும் பாட்டும், நாரதன், வாணி, அகத்தியன், முருகன், நீ, நான்,
நீர் நீர் புலவர்.
நீர்.
இல்லை இல்லை, நான் புலவன் இல்லை. பாத்தீங்களா புல்லரிக்குது. எங்கே அந்த பரிசை கொடுங்கள். மன்னர் என்ன தருகிறாரோ அதை அப்படியே கொண்டு வந்து உங்களிடம் தந்து விடுகிறேன்.
சரி, இந்த
சரி சரி, பரிசு கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன், வேற ஏதாவது கொடுத்தா
என்னிடம் வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எது எங்கெங்க வீங்கி இருக்குனா?
<laughs>
சரி, நான் மறுபடியும் உங்களை எங்க வந்து பார்க்கட்டும்?
எங்கும் பார்க்கலாம்.
ஓ, தெரு தெருவா சுத்துறவ போல் தெரிகிறது.
<laughs>
அதற்கும் சிரித்ததானா? வீடு விலாசமே கிடையாதா?
இந்த ஊரிலேயே மிகப்பெரிய வீடு நம்முடையதுதான்.
இந்த ஊரிலேயே பெரிய வீடா? அது எந்த வீடு? இதே இங்கேயே இருப்பவர் போல் தெரிகிறது. சரி, வெற்றி எனக்கு கிடைக்கட்டும்.
வெற்றி உனதே. பாண்டியனிடம் பரிசில் பெற்று வா. காட்சி 3. இடம் அரசவை. இடம்பெறுவோர் மன்னர், நக்கீரர் மற்றும் அமைச்சர் தருமி.
ராஜாதி ராஜ ராஜகுலத்திலக ராஜ மார்த்தாண்ட மன்னன் செண்பக பாண்டியன் வரார் வரார் வரார்.
பல்லாண்டு வாழ்க.
அமைச்சரே, என் மனதில் இருக்கும் சந்தேகத்தை நிகர்த்திக்கும் பாடலை யாராவது இயற்றி வந்துள்ளீரா?
இதுவரை யாரும் வரவில்லை மன்னா.
வருந்துகிறேன். புலமைக்கு தலைமகனாய் விளங்கும் நக்கீரர், துணைக்கு கபிலர், பின்னும் பரணர் மற்றும் சான்றோர் பலனின் கவின்கண் வீட்டிலிருந்தும் கூட என் சந்தேகத்தை தெளிவாக்கு பாட்டு ஒன்று இதுவரை ஏற்றப்படாது ஏன்? எழுத மனமில்லையா அல்லது பரிசு தொகை போதவில்லையா?
மறைமுக பேச்சு மன்னருக்கு தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே கேட்டிருக்கலாம். புலனுக்கும் சலனுக்கும் போட்டி நியமித்திருந்தால் பாட்டுகள் குவிந்திருக்கும் நேரம். ஆனால் அறிவிப்பு அப்படி இல்லையே. பரிசுக்கு பாட்டு எழுது என்பதை அதை அடைய விருப்பமில்லாதவர்கள் ஈடுபடாமல் இருக்கலாம் அல்லவா? <laughs> பொண்ணுக்கும் பொருளுக்கும் புலமையை விற்கும் அளவிற்கு என் எண்ணும் எழுத்தும் இன்னும் இழைக்கவில்லை.
வெகுமதிக்கு முதலிடமில்லை என்றால் விட்டுவிடுங்கள். வேந்தரின் சந்தேகம் தீர விளக்கம் சொல்லுங்கள்.
சலனத்தோடு பிறந்தது சந்தேகம், அது என்று தீரப்போகிறது.
அது சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக மாறிவிட்டால் முன்னின்று தீர்க்க வேண்டியது.
முத்தமிழ் சங்கத்தை சேர்ந்தது.
அத்தனை பொறுப்பு இருப்பவர் அருகில் இருக்கும்போது என் சந்தேகத்தை தீர்த்திருக்கலாம் அல்லவா?
இத்தனை விவரம் அறிய மன்னவர் பரிசுக்கு பாட்டு எழுது என்று பறையை அடிப்பதற்கு முன்பே விஷயத்தை புலவரிடம் விளக்கியிருக்கலாம் அல்லவா?
வென்று விட்டேன் நக்கீரா, எம்மை வென்று விட்டேன்.
வேந்தா, உம்மை வெல்ல எவரால் முடியும்? வெற்றி திருமகன் என்று உம்மையே பத்தி கொண்டிருக்கிறான்.
மன்னர் மன்னா, உன் மனசந்தேகத்தை போக்க பாடலுடன் தர்மி என்ற புலவர் வந்திருக்கிறார்.
மிக்க மகிழ்ச்சி. நான் நக்கீரர் பாட விரும்பவில்லை என்றாலும் நாட்டிலே மற்றொரு புலவர் பாடியும் வேந்தரின் சந்தேகம் தீர்க்கப்பட்டது என்று வருங்காலம் சொல்லட்டும். வரச்சொல்.
அண்ணா, அவையை நாடி வரும் புலவர் பாவம் பொன்னை கண்டறியாதவர் என்று எண்ணுகிறேன். அதனால்தான் புலமையை இங்கு அடக வைக்கிறார்.
எப்படியோ என்னுள் இருக்கும் ஐயப்பாடு நீங்குகிறதா இல்லையா?
நீங்க வேண்டும். அதை நீக்கவாவது ஒரு புலவன் வர வேண்டும். ஊக்கத்திற்காவது உங்களது பரிசை அவன் பெற வேண்டும்.
மன்னா, வேந்தே,
அரசபெருமான் அங்கே.
பார்வேந்தே, என்னை பார்வேந்தே, பாட்டுடன் வந்திருக்கும் தலைமையின் வணக்கம்.
வருக புலவரே, வருக.
இன்னும் பரிசு தொகை யாருக்கும் கொடுத்துடலையே.
இல்லை, உமது புலமை வாழ்வாங்கு வாழ்ந்து வையத்துள் நிலைக்கட்டும். எங்கே என் சந்தேகத்தை தீர்க்கும் பாடலை ஏற்றி வந்துள்ளீரா?
நானே தான் ஏற்றி வந்துள்ளேன்.
எங்கே பாட்டை கூறும்.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மூலியமோ.
ஆஹா, இல்ல இல்ல, பாட்டை கூறும்.
கூப்பிட்டீங்களா? ஐயோ, எங்க வரிய விட்டனே. பயிலியது கெளிய நட்பின் மயிலிய செடியை நீ எரியும் பூவே. அவ்வளவுதான் பண்ணா.
ஆஹா ஆஹா, அருமையான பாட்டு, ஆழ்ந்த சொற்கள், அற்புத கருத்துக்கள். தீர்ந்தது என் சந்தேகம். அமைச்சரே, பொற்காசுகளை எடுத்து வரும்.
பரிசு
அண்ணா, சற்று பொறுங்கள். புலவரே, இப்படி வருகிறீரா?
வரமாட்டேன். பரிசு தொகை வாங்கிவிட்டு தான் வருவேன்.
அதில் தான் பிரச்சனை இருக்கிறது. இப்படி வாரும்.
என்னையா பிரச்சனை? வந்தேன்.
இப்பாட்டை இயற்றியது நீர்தானே?
இங்க அரசருக்கு தான் சந்தேகம் என்று நினைத்தேன். இங்க உள்ள எல்லாருக்கும் அப்படிதானா?
தயவு செய்து நான் கேட்கும் கேள்விக்கு பதில் கூறு.
தயவு செய்து உங்க கேள்விதான் என்ன?
இப்பாட்டு உம்முடையதானே?
பின்ன மண்டபத்துல யாராவது எழுதி கொடுத்து அதையா வாங்கிட்டு வந்தேன். என்னுடையதான், என்னுடையதான், என்னுடையதான் ஐயா.
அப்படியானால் இதுக்கு விளக்கம் கூறி பிறகு நீ பரிசு பெற்று செல்லலாமே.
மன்னருக்கே விளங்கி விட்டது, இடையில் நீர் என்ன ஐயா? மன்னா, நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன். இடையில ஒரு வேளை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
புலவா, உன் பாட்டில் பிழை இருக்கிறது.
பிள்ளையா?
எடுத்து சொல்கிறேன். எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதை தகுந்தாற்படி பரிசு தொகையை குறைத்துக் கொள்ளுங்களேன்.
தருமியே, எமது மன்னவர் சரியான பாட்டு பரிசளிக்கிறார் என்றால் அதை கண்டு சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான். ஆனால் அதே சமயம் இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரையும் கட்டி காத்த சங்க தமிழிலே பிழையான பாட்டுக்கு பாண்டியன் பரிசளிக்கிறார் என்றால் அதை கண்டு வருத்தப்படுவனும் அடியேன் தான்.
அப்ப இங்க எல்லாமே நீங்க தானே?
புலவா, வேடிக்கைக்கு எது இடமில்லை. விளக்கம் கூறி வெகுமதி தாம் பெற்று செல்லலாம்.
என்னையா பெரியவரே விளக்கம் தெரியாம விளக்கம் விளக்கம்ட்டு எல்லாம் என் சிறந்த குடும்பத்தை நினைத்துதான்.
என்ன புலம்புகிறாய்?
எனக்கு பரிசு வேண்டாம், வருகிறேன்.
ஏன் வேண்டாமா?
வேண்டாம். பாட்டெழுதி பெயர் வாங்கும் புலவர்கள் இருக்கிறார்கள், குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்கும் புலவர்கள் இருக்கிறார்கள். சிரிக்காதீர்கள், நீங்க அதுல எந்த வகையில எனக்கு தெரியும்.
பரிசு வேண்டாமா?
வேண்டாம். ஆனா ஒன்று நிச்சயம் ஐயா, உங்களை மாதிரி ரெண்டு பேரு இல்ல, நீங்க ஒருத்தரே போதும். இருந்தா நாடு முடிச்சுக்கிறோம். முடிஞ்சா மன்னர்கிட்ட சொல்லுங்க. வாரேன்.
தருமி, புலவா போட்டார் ஐயா. எய்தவன் எங்கோ இருக்கிறான்.
நக்கீரா, உமது வார்த்தைக்கு பொருள்?
அம்பு எய்தவன் எங்கோ இருக்கிறான். பாவம், அம்பு வந்து இங்க புலம்பி விட்டு போகிறது.
ஓஹோ, அப்படியா விஷயம். பிழையான பாட்டுக்கு பரிசளித்து புலிக்கு பெரிய தவறு இருக்கிறது. சக்கு சமயத்தில் என்று வந்தே காத்தீர். நன்றி.
புதுசா பாட்டெழுத நம்பலாமா? நம்பலாமா? நீ பரம்பரை புலவன் தானே, புதுசா பாட்டெழுத நம்பலாமா? ஏன் ஆசை 1000 பொண்ணு 1000 பொண்ணு வச்சுட்டு என்னடா பண்ணுவ நீ? எத்தனை நாளைக்கு காணோம்? ஏ புலவா, இல்லை அவன் இல்லை, நம்மளை தனியா புலம்புற அளவு கொண்டு வந்து விட்டுட்டான். டே புலவா, பட்டு உடுத்துற புலவா, இல்ல அவன் வரமாட்டான் வரமாட்டான். மனசுல வஞ்ச வச்சுக்கிட்டே கழுத்தெடுத்து புட்டான் கழுத்தெடுத்து புட்டான்.
தருமி, பாண்டியனிடம் பாடல் பாடி பரிசில் பெற்றாய்.
அவன் கொடுத்தாங்க, உதான் ஒன்ன தவிர மிச்சம் எல்லாம் கொடுத்தாங்க.
என்ன சொல்கிறாய்?
உன் பாட்டுல குற்றம் இருக்கான்.
கூறியவன் எவன்?
அங்க அரசவையில உன் பாட்டை ஒருத்தர் இருக்கான்ல, அவன் தான் சொன்னான்.
வா என்னோடு அரசவைக்கு. காட்சி 5. இடம் அரசவை. இடம்பெறுவோர் மன்னர், நக்கீரர், தருமி மற்றும் இறையனார். எவன்?
அவன் இவன் என்கின்ற ஏகவசனம் வேண்டாம். முறையாக கேள்வி கேட்டால் முறையாக பதில் கூறுவார்கள்.
யாம் குற்றம் கூறினேன்.
என்ன குற்றம் கண்டாய்?
முதலில் இப்பாட்டை இயற்றியது யார்?
யாம் யாம் இயற்றினோம்?
எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கான காரணம்?
அது நடந்து முடிந்த கதை. தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும் ஐயா.
புலவருக்கு முதலில் பொய்யிட தேவையில்லை, அதை யாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, அறிந்தது, அறியாதது, பிறந்தது, பிறவாதது அனைத்தும் யாம் அறிவோம். அது பற்றி உமது அறிவுரை எனக்கு தேவையில்லை, எல்லாம் எனக்கு தெரியும்.
எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதும் பாட்டில் பிழை இருக்காது என்ற அர்த்தமா? இல்லை அதை பற்றி யாம் குற்றம் கூறக்கூடாது.
நக்கீரன் என் பாட்டில் குற்றம் கூறுகிறாராம். கூறும் கூறும் கூறித்தான் பாரும்.
புலவர்களே, சாந்தமாக உரையாடுங்கள். புலமைக்கு சர்ச்சை தேவைதான், ஆனால் சண்டையாக மாறிவிடக்கூடாது.
சண்டையும் சச்சரவும் புலவர்களின் பரம்பரை சொத்து. அதை யாராலும் ஒரு காலமும் மாற்ற முடியாது. பாண்டியா, பொறுத்திருந்து வேடிக்கை பார். நக்கீரா, என் பாட்டில் என்ன குற்றம் கண்டாய்? சொற்சுவையிலா பொருட்சுவையிலா?
சொல்லில் குற்றமில்லை, இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். பொருளில் தான் குற்றம் இருக்கிறது.
என்ன குற்றம் கண்டாய்?
எங்கே நீ இயற்றிய செய்யுளை கூறும்.
கொங்குதேர் வாழ்க்கை எஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ? பயிலியது கெளிய நட்பின் மகிழியல் சரி எயிற்றறிவை நறியவும் உளவோ? நீ எறியும் பூவே, இதுதான் யான் இயற்றிய செய்யுள்.
உமது செய்யுளின் கருத்து?
தலைவன் தலைவியின் காதலில் மெய்மறந்து அவளது கூந்தலில் வரும் நறுமணத்தை புகழ்ந்து வண்டை நோக்கி பாடுவதாக செய்யுள் அமைத்திருக்கிறேன்.
அந்த செய்யுளின் உட்கருத்து?
மலர்களிடையே மகரந்த பொடிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கும் தும்பி இனத்தைச் சேர்ந்த உயர்ந்ததாதி வண்டே, நீ கண்ட மலர்களில் இந்த மங்கையின் கூந்தலை விட அதிக நறுமணம் உள்ள மலர் ஏதும் உண்டோ என்று கேட்பதை போல எழுதியிருக்கிறேன்.
இப்பாட்டின் மூலம் எமது மன்னவருக்கு தாங்கள் கூறும் முடிவு?
புரியவில்லை. பெண்களுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு என்பதுதான் என் தீர்ப்பு.
முடியாது, முடியாது, ஒரு காலமும் இருக்க முடியாது. பெண்ணின் கூந்தலுக்கு வாசனாதி திராவியங்களை பூசிக்கொள்வதனாலும் தொடர்ந்து மலர்களை சூடிக்கொள்வதனால் மட்டுமே ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மனம் இருக்க முடியும் தவிர பிறப்பிலிருந்து வெறும் கூந்தலுக்கு ஒரு காலமும் மனம் இருக்க முடியாது.
உத்தமாச்சாதி பெண்களுக்கு,
கற்பிக்கரசிகளாய் விளங்கும் பெண்களுக்கு கூட செயற்கையில் இன்றி இயற்கையில் ஒரு காலமும் மனம் இருக்க முடியாது.
தேவலோக பெண்களுக்கு,
ஈரேழு 14 லோகத்தில் உள்ள பெண்களுக்கும் அப்படிதான்.
பாட்களை இயற்றுவது நாக்கிலிருந்து உதவுகிறாளே அன்னை பாரதி, அவளுக்கு
அவளுக்கும் அதே விதிப்படிதான். தலைமைகள் என்ன? நான் அன்றாட வழிபடும் ஈசனுக்கு இடப்பக்கம் அமைந்திருக்கிறாளே அன்னை மலரவள் உமையவள், அவளுக்கும் அதே விதிப்படிதான்.
உண்மையாக, நிச்சயமாக, நக்கீரா உன் தமிழ் புலமை மீது ஆணையாக.
உண்மையாக, நிச்சயமாக. உமது தமிழ் புலமை மீது ஆணையாக.
நக்கீரா, என்னை பார், நன்றாக என்னை பார், நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா?
இறைவா, புலவரே, நீரே முக்கள் முதல் நாயன்மாக உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உம் உடம்பெல்லாம் கண்ணாகி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றி கண் திருப்பினும் குற்றம் குற்றமே.
அங்கம் புழுதிபட அறிவாளில் நெய் பூசி பங்கம் பலவிரண்டு கால் பரப்பி சங்கந்தனை தீ கீரனா இருக்கும் நக்கீரனோ நம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன்.
சங்கர் என்பது எங்கள் குலம், சங்கரனார் ஏது குலம்? சங்கை அறந்துண்டு வாழ்வோம், அரணே உங்கள் இறந்துண்டு வாழ்வதில்லை.
நக்கீரா!
இறைவா, என்னை மன்னியும்.
பாண்டியா, எழுந்திரு. நக்கீரனின் தமிழ் புலமையை சோதிப்பதற்காகவே யானை திருவிளையாடலை நிகழ்த்தினோம். நக்கீரா, மீண்டும் உயிர் பெற்று எழுந்து வா.
என்னை மன்னியுங்கள் இறைவா.
அருமை.